நீங்க தீபாவளிக்கு பாருங்க, பல பேர் தன்னுடைய சொந்த காசை கொடுத்து அதை இது பண்ணிருக்காங்க. ஏன் பல பேர் வந்து கடன் வாங்கிட்டு செஞ்சிருக்காங்க. அதுல பேரை கூட என்னால சொல்ல முடியும். வட்டிக்கு கடன் வாங்கி தீபாவளிக்கு கட்சிக்காரனுக்கு கொடுத்த கட்சிக்காரன் இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு அந்த கௌரவம் முக்கியம். திமுக காரங்கிற அந்த ஒரு பதவி இருக்கே, அந்த பதவியினுடைய கௌரவம் முக்கியம், கட்சியினுடைய இமேஜ் முக்கியம், கட்சி ஜெயிக்கணும் முக்கியம். உங்களுக்கு இப்ப உள்ளவனுங்களுக்கு அந்த கட்சியினுடைய வலிமை தெரியாதுங்க. மொழி போராட்டம் பண்ணவன், மிசா கைதியில இருந்தவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல காங்கிரஸ் காங்கிரஸ் அந்த ராஜீவ்காந்த் படுகொலையில போல பாதிக்கப்பட்டவன், சொத்தை இழந்தவன், வீட்டை எரிச்சு எரிச்சாங்க, அதெல்லாம் பாதிக்கப்பட்டவன்கிட்ட கேட்டு பாருங்க. வருடக்கணக்கில் ஜெயில இருந்தவன்கிட்ட கேட்டு பாருங்க. தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பை விட, தன்னுடைய குடும்பத்தினுடைய அந்த இதை குடும்பத்தை பாக்குறத விட ஒரு பையன் எடுத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போறத பெருமையா நினைச்ச கட்சிக்காரன் வளர்த்த கட்சிங்க இந்த கட்சி. உங்களுக்கு ஈஸியா தெரியும். இப்ப ஈஸியா பதவி வந்துருது. பல லட்சம் கொடுத்தா பதவி நமக்கு ஈஸியா வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க. ஆனா இந்த இயக்கம் எப்படி வளர்ந்தது, எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் இந்த இயக்கம் வளர்ந்து நிக்கிறதுன்னா அதுக்கு பின்னால பல வரலாறு இருக்குங்க. பல கட்சிக்காரன், தமிழ்நாடு உள்ள ஒரு கட்சிக்காரன் வரலாறு இருக்குங்க. ஆனா என்ன பண்றீங்க, உங்களுடைய யூகோ பெருசனால உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும், கோயம்புத்தூர் வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துல என்ன பிரச்சனை இருக்கு, யார் யாருக்குள்ள சண்டை அப்படிங்கறத தெளிவா சொல்ல முடியாம இல்ல. நான் பொது வழியிலே சொல்லுவேன். நான் இப்ப தலைவர் ஒன் டு ஒன்னு முடியட்டும், ஒன் டு ஒன் முடிஞ்சிட்டு தலைவர் சில மாற்றங்களை தருவார்னு எதிர்பார்க்கிறோம். கொஞ்சம் தயங்கினா கூட என்ன நடக்குங்கிற விஷயத்தை பொது வழியில சொல்றதுக்கு தயாரா இருக்கும்.